ஒரு சின்ன சொற்கள் வந்து நானே நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். நான் மறுபடியும் இங்கே பெண்கள் நிறைந்து இருப்பதனால் நான் திருப்பி சொல்கிறேன். அது என்னென்னா, நான் வந்து சினிமா பாட்டு எழுதுகிற பொழுது இதில் எப்பயாவது தவறில்லாமல் எழுதிடணும்னு தான் பார்ப்போம். ஆனால் நம்மை மீறி ஒரு தவறு வந்துடும். அப்படி ஒரு தவறை நானே நான் எழுதி என்னுடைய பாடலில் வந்து பண்ணேன் நான். அது என்னுடைய மனைவி தான் என்னை கண்டுபிடிச்சி சொன்னாங்க. அவங்க என்னென்னா, நான் வந்து இந்த குக்குன்னு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஒத்த நொடியில் தான் சித்தங்கலங்கிருச்சுன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டில் பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் முடங்கிருச்சு, ஒத்த நொடியில் தான் என் சித்தம் கலங்கிடுச்சு, மொத்த உலகமுமே அடடா சுத்தம் மறந்துருச்சு, நெத்தி நடுவில் லங்கரை சுத்துது, நெஞ்சு குழியில கெவிழி கத்துது, பால் கங்கலை தீ சட்டியை போல் பொங்குறனே, பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சு, ஒரு கண்ணு குட்டி புள்ள கண்டு துள்ளி குதிச்சிருச்சு. இப்படி ஒரு பாட்டு. இது பயங்கர படம் வருவதற்கு முன்பே இந்த பாடல் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இந்த சந்தோஷத்தோடு என் மனைவியை அழைச்சிட்டு போய் அந்த படத்தெல்லாம் காட்டிட்டு திரும்பி வரும்பொழுது அதில் கதைப்படி கதாநாயகன் கதாநாயகி ரெண்டு பேருமே மாற்றுத்திறனாளிகள், ரெண்டு பேருக்குமே கண் பார்வை இல்லை. படம்லாம் பார்த்தா ரொம்ப சிறப்பாகவே தம்பி ராஜமுருகன் இயக்கியிருந்தார். அதை முடிச்சுட்டு திரும்பி வருகிற பொழுது என்னுடைய மனைவி முகத்தில் வந்து மகிழ்ச்சியே இல்லை. அவங்க வந்து ரொம்ப சோகமாக வந்துட்டு இருந்தாங்க. வந்து படம் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை படம்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் நீங்கள் தப்பாக இப்படி எழுதியிருக்கக்கூடாது அப்படின்னாங்க. எனக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டேன் திருப்பி. இல்லை என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டோன்னா, இல்லை இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக எழுதியிருக்கலாம் பாட்டுனாங்க. பொலாரம் திருப்பி அடிச்ச மாதிரி என்ன என்ன தப்பு என்ன தப்புன்னு கேட்டேன். இல்லை நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்ட்டாங்க. எனக்கு அதுக்கப்புறம் எப்படி இருக்கும், இது எப்படியாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு தலையை வெடிச்சிருங்கிறதுக்காக நான் வேறு வேறு பிட்டெல்லாம் போடுறேன். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்லாமா, இல்லை இல்லை வீட்டுக்கே போயிடலாம். நீ அந்த புடவை ஒன்று இதை எடுக்கணும்னு சொல்லி அதை எடுத்துடலாமா, இல்லை இல்லை நம்ம வீட்டுக்கே போயிடலான்னு வீட்டுக்கும் வந்துட்டோம். ஆனாலும் அவர்கள் சொல்லவே இல்லை. எவ்வளவு நுட்பமாக பெண்கள் இருக்கிறார்கள் என்பதும் இன்றைய பெண்கள் எவ்வளவு நுட்பமாக இருக்கிறார்கள் என்பதும் எங்களை மாதிரி பாட்டு எழுதுறவங்க கவனித்து செய்யணுங்கிறதுக்காக தான் நானே சொல்கிறேன். நான் சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, சரி நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க பாட்டெலாம் ரொம்ப நல்லா தான் இருக்குது, ஒரு காதல் வந்து நான் வந்து என்னென்னா பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சுன்னு எழுதின உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க இது மாதிரி குறைன்னு சொன்ன உடனே நான் சொன்னேன், கன்னியரின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஒரு கடுகான் பாரதிதாசன் எழுதியிருக்கிறாரே, அதை தான் நான் வேற மாதிரி சிந்திச்சிருக்கேன்னு சொன்னேன் நான். அதெல்லாம் சிந்திச்சதெல்லாம் ரைட்டு தாங்க, ஆனால் அப்படியே அந்த வார்த்தையில் எழுதக்கூடாதுன்னு மறுபடியும் சொன்னாங்க. நான் என்னன்னு கேட்ட பிறகு அவர்கள் சொன்னார், ரொம்ப நுட்பமாகவும் கவனமாகவும் நான் எழுதியிருக்க வேண்டும் என்பதற்காக. இப்போவும் அந்த பாட்டு இருக்கு இல்லையா, ஆனாலும் அந்த பாட்டை கேட்கும்போது நான் ஒரு தவறு செய்துட்டேன்னு எனக்கு தோணும். அது என்ன தோணுன்னா, அவங்க சொன்னாங்க, இரண்டு பேருக்கும் கண் கிடையாது. இரண்டு பேருக்கும் கண் இல்லாத காதலர்களை பற்றி பாட்டு எழுதுகிற வருகிற பொழுது பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சு நீங்கள் எழுதுறீங்களே, பொட்டைன்னா கண்ணு தெரியாதுன்னு ஒரு அர்த்தம் வருது இல்லையா, அந்த அர்த்தத்தை கவனித்து எழுத வேணாமா? பொட்டை புள்ள தொட்டதுமேனா கண்ணு இல்லாத புள்ள தொட்டதுமேனு அர்த்தம் வருது. இல்லை இல்லை நான் பெண் பிள்ளைங்கிற அர்த்தத்தில் தான் இப்போ இருக்கிற கோடா நோட்ஸ் போட்டு எல்லாருக்கும் எழுதி கொடுக்க போறீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள், ஒரே ஒரு சொல் தான், ஆனால் அது எத்தனை பேரை காயப்படுத்தியிருக்கும், எத்தனை மாற்றுத்திறனாளிகளை அது சிந்திக்க வைத்திருக்கும்னு நினைச்சும் போது நான் உண்மையிலேயே இந்த பாட்டு எழுத வந்ததற்காக ஒரு நிமிடம் நான் மௌனமாகி ஒரு இரண்டு மூன்று நாள் ரொம்ப அமைதியாயிட்டேன். ஏன்னா எழுதுவதை விடவும் எப்படி எதிர்கொள்ளப்படுகிறது என்பதில் ஒரு கவிஞனுக்கோ படைப்பாளனுக்கோ எழுத்தாளனுக்கோ அக்கறை இல்லை என்றால் இப்படி நிறைய தவறுகளை செய்திருங்கிறதுக்காக ரொம்ப இப்போல்லாம் வந்து என்னென்னா எழுதி முடித்தோடனே என் மகளையும் மனைவியும் கூப்பிட்டு ஒரு தடவை வாட்செல்லாம் காட்டிடுவேன். எப்பா உங்கள் ரெண்டு பேருக்கும் ஓகே தானே, இந்த சென்சார் போர்டு கமிட்டியெல்லாம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு நான் கேட்டுக்கிற அளவுக்கு அவர்கள் பெண் குறித்த பார்வைகளே இருக்காங்க. திடீர்னு வந்து ஒரு நாள் வந்து என்னுடைய மகள் வந்து புதுமைப்பித்தனை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவருடைய அவர் ஒரு சிறுகதை மன்னர், அவருடைய சிறுகதைகள் எப்படி சிறப்பாக இருக்கும், அவரோட சிற்றன்னை எப்படி இருக்கும், அவருடைய பொன்னகரம் எப்படி இருக்கும், எல்லா கவிதைகளை பற்றி சொல்லிகிட்டே இருக்கேன். அப்புறம் வந்து வேறு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு கதை சொல்லுங்கப்பான்னு சொன்னாங்க. ஒரு பயணத்தில் சொல்லிக்கிட்டே போகிறேன் நான் ஒவ்வொரு கதையாக புதுமைப்பித்தனுடைய ஆக சிறந்த கதைகளெல்லாம் அவங்கள்ட்ட நான் சொல்லிகிட்டே இருந்தேன். நீ ஆனால் இதை வாசிச்சிடணுமா, நான் இப்போ உனக்கு சொல்கிறேன், ஒரு அறிமுகத்துக்காக நான் உனக்கு சொல்லிடுறேன், ஆனால் நீ புத்தகத்தில் வாசிக்கணும்னு சொன்னேன். வாசிக்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் முடிக்கும் பொழுது கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் சொன்னேன். அந்த கதையை ஃபுல்லாக கேட்டாங்க அவங்க. கேட்டு முடித்த பிறகு ஒரு வார்த்தை சொன்னாங்க, ரொம்ப உண்மையிலேயே அவர் புதுமைப்பித்தன் வந்து மிகச்சிறந்த சிறுகதை மன்னர் தான்ப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ஃபார்வர்டாக திங்க் பண்ணியிருக்கிறாரு, உண்மையிலேயே தமிழ் சிறுகதை உலகத்தையே புதுசாக அவர் மாற்றிருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட் இருந்துச்சு, ஆஹா என்னடா கேட்க போகுதுன்னு ஒன்று, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் அந்த கதையில் கடவுளும் கந்தசாமியும்னே அந்த கதையை எழுதியிருக்கலாமே, ஏன் பிள்ளைன்னு சேர்த்து எழுதினாரு எனக்கு கேட்டுச்சு. இன்ன வரைக்கும் எனக்கு பதில் தெரியவே இல்லை. இன்றைய தலைமுறை அப்படி கேட்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறார்கள் என்பதற்காக சொல்கிறேன். அன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் பார்வை, அன்றைக்கு இருக்கக்கூடிய காலத்தினுடைய சூடே, மொழி பயன்பாடு, இதெல்லாம் உள்வாங்கி கொண்டு தான் அந்த கதையை நம்ம பார்க்கணும். ஆனால் சட்டென்று அந்த கேள்வியை கேட்கக்கூடியவர்களாக இன்றைய தலைமுறை வளர்ந்திருக்கிறார்கள் என்பது ஒரு புறத்தில் மகிழ்ச்சி அளித்தாலும் அதை தெளிவுபடுத்த வேண்டிய இடத்தில் இந்த சமூகம் இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. திரும்ப திரும்ப நம்ம வாசிப்பதன் மூலமாகவும் வாசித்ததை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக தான் இந்த மாதிரியான சிந்தனைகளை எல்லாம் வந்து மாற்றி அமைக்க முடியும். நிறைய ஒரு கதையை வந்து விவரித்து நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே வருகிற பொழுது எதை அவர்களுக்கு போய் சேருதுங்கிறது ரொம்ப முக்கியமானது.